ஹாய், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? மாடி தோட்டத்தின் மாலை வணக்கம். செவன் டேயில் ஒரு பிங்க் கலர் ரோஸ் வெளியே வந்திருக்கு. அதே போல் இந்த பிங்க் ரோஸும் நல்லா மலர்ந்துருச்சு. இதுக்கு மேலே விட்டோம்னா நமக்கு வீணாயிடும். நம்ம இதை பிடிங்கிடலாம். அழகாக இருக்குது, நல்ல அழகான கலரில் ரொம்ப அழகாக இருக்குது. பறிச்சாச்சு. நம்மளோட வெங்காயம், வெள்ளை வெங்காயம் நட்டு வச்சுட்டு போனோம், விதை போட்டு போனோம். எல்லா விதையும் முளைச்சிருக்கு. இந்த பை தான் அதுக்கு போதுமானதாக இருக்குமான்னு தெரியாது. ஏன்னா மல்லியை நம்ம அப்படி தான் அதிகமான விதையை சின்ன பையில் போட்டுட்டோம். அப்படியே இந்த பக்கத்து இருந்த ஃபுல்லாக கருகிடுச்சு. கொஞ்சம் கொஞ்சம் தான் எட்டி பார்த்துருக்கு. இந்த சிகப்பு கலர் கீரைன்னு சொன்னேன், அது தண்ணி ஊற்றும் போது ஒரு குழி மாதிரி விழுந்து அப்படியே உள்ளே மடங்கிக்கிச்சு. கொஞ்சம் பொன்னாங்கண்ணி அப்படியே தலைய ஆரம்பிச்சிருச்சு. என்ன இந்த இந்த செடி நம்ம கீரை வாங்கும் போதே இந்த பூவோடு தான் வாங்கினோம். பரவாயில்ல, பூ உதிர்ந்துரும்னு நினைக்கிறேன். இலை தலைய ஆரம்பிச்சிருச்சு. இதெல்லாம் புதுசாக வந்த இலைகள் தான். நம்ம குச்சியை மட்டும்தான் நட்டு வச்சோம். ரெச்சக்கட்டை கீரை குச்சி இந்த பக்கத்து காஞ்சிருச்சு. இது ரொம்ப இளங்குச்சி, வரவே சந்தேகம், சும்மா வைக்கலான்னு தான் நம்ம வச்சோம். கத்தாழை செடி கிடைக்கல, அதனால சும்மா தான் வச்சுருக்கோம். இது இந்த குச்சியும் கூட காஞ்சி தான் இருக்குது. இது எந்த செடின்னு தெரியல, மூணு விதைகள் நிற்கிது. ஏன் அதனுடைய விதையை பார்த்தா பீன்ஸா, நம்ம நட்டு வச்ச பட்டர் பீன்ஸுன்னு நினைக்கிறேன். இவ்வளோ அழகாக முளைச்சிருக்கு. பட்டர் பீன்ஸே தான். காலையில் கூட நான் பார்த்தேன், இந்த அளவுக்கு இல்லை. இப்போ சாயங்காலம் தான் நல்லா முளைச்சிருக்கு. இந்த நேற்று கூட நான் பாதி நட்டு இது பண்ணி வச்சுட்டு போயிருந்தேன். நீ ஏன் பையனை வெளியே வராமல் இருக்க? வாப்பா. உன் கூட இருந்தவங்க இந்த பட்டர் பீன்ஸே தான். உன் கூட இருந்தவங்களாம் வந்துட்டாங்களே, நீ இன்னும் வராமல் இருக்க? சீக்கிரம் வா. பட்டர் பீன்ஸ் கொடி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இது கொஞ்சம் நம்ம அழுத்தமாக உள்ள நட்டு வைக்கணும். இதுவும் கொடி வகையில் தான் வரும். நம்மக்கிட்ட பட்டாணி, பட்டர் பீன்ஸ் எல்லாம் இருக்குது. பட்டாணி இது வந்து நம்ம ஆன்லைனில் வாங்கினோம். இது பட்டர் பீன்ஸ். ஏழு எட்டு விதைகள் வச்சுருக்கோம். மூணு விதை வந்திருக்குது. ஒரு விதை உள்ளுக்குள்ளே தலைகள் தான் நிற்கிது. இன்னொரு விதை இங்கே எட்டி பார்க்குது, வந்துடும். இது நம்ம வீட்டிலே பீன்ஸ் லைட்டாக முளைச்சிருந்துச்சுன்னு சொல்லிட்டு பச்சையாக வாங்கின பீன்ஸ் அப்படியே நம்ம வச்சுருக்கோம். இந்த பட்டாணியும் நம்ம வீட்டில் குழம்புக்காக வாங்கினோம். அது லைட்டாக முளைக்க வச்சு குக்கி டோலிக்கு சாப்பிட்டுட்டு போக பேலன்ஸை குழந்தை இப்படி நம்ம போட்டோம்.
இது இன்னும் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குது வளர்ச்சி, வளரும். சாயங்கால நேரம் ஆயிடுச்சு. இலையெல்லாம் ஒட்டி இருக்குது, சின்ன சின்ன இலையாக இருக்குது. இந்த இலைக்கும் இந்த இலைக்கும் பாருங்கள் டிஃப்ரெண்ட். இது நல்ல பெரிய இலையாக இருக்குது. நம்ம வீட்டிலே வச்சது நறுங்கின மாதிரி இருக்குது. இனிமேல் பெருசாகுமோ என்னமோ. இத்தனை கொடி நமக்கு தேவையில்ல, ரெண்டு கொடி மூணு கொடி போதும். வளர்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படும். புதினா நமக்கு ஒரு கொய்யா தான் வரும். கல்லையெல்லாம் வாடிடுச்சுன்னு நினச்சோம். கல்லையும் தளைஞ்சு நல்லா நிற்கிது. பார்க்கும்போதே தெரியுது ஃப்ரெஷ்ஷாக நிற்கிது கடலை. ரெண்டு கடலை வச்சு அந்த கடலை வாடி இருக்குது. இந்த கடலை நல்லா நிற்கிது. இந்த கொய்யா நல்லா தளைஞ்சிருக்கு. இந்த கொய்யாவும் தலையும் போல் இருக்குது. ஸ்ட்ராங்காக தான் நிற்கிது. நித்திய கல்யாணி பூத்துருச்சு. நேற்றே மொட்டு பார்த்தோம். இன்றைக்கி ரொம்ப அழகாக பூ எடுத்துக்கிச்சு. சுகர் பேஷண்ட்டு இதை தண்ணியில் கொதிக்க வச்சு சாப்பிட்றாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது. வாடாமல்லி அடுத்தடுத்த பூக்கள் கொடுத்துக்கிட்டே இருக்குது நமக்கு. ஒரு செடி நல்லாவே வாடிடுச்சு. இந்த செடி காஞ்சே போச்சு. ஒரே ஒரு செடியிலேருந்து தான் பூக்கள் வந்துக்கிட்டே இருக்குது இப்போ குட்டி குட்டியாக வரட்டும். இந்த செடியும் காயிற முடிக்கும் நல்லா பூ பூக்கட்டும். அப்புறம் இந்த பூக்கள் மேலே விதை வைக்கும். நம்ம அதை கூட திரும்பவும் யூஸ் பண்ண ஆரம்பிப்போம். இந்த இந்த செடி பாவம் வாடிடுச்சு. டெய்லி தண்ணி ஊற்றிட்டு தான் இருக்கும். நம்ம புதினா குச்சி வீட்டில் ஆஞ்சது ஆஞ்சது பேலன்ஸாக நட்டு வச்சுக்கிட்டே இருக்கோம். இந்த இதுவும் தலையுது. அந்த பேக்கெட்டில் இருந்ததும் தலைய ஆரம்பிச்சிருச்சு. இதுவும் தலையுது. இது கொஞ்சம் நல்லாவே தலைஞ்சிருக்கு. இதில் என்ன விதை போட்டோன்னே நமக்கு மறந்துட்டோம். ஜாதி ஜாதி வச்சுருந்தோம். இங்கே ஜாதி நிற்கிதான்னு பார்ப்போம். ஓகே, ஒரு இலையோடு நிற்கிது. இன்னும் தலையலை. ஒரே ஒரு இலையோடு நிற்கிது. இது மிளகு தக்காளி குச்சி அன்றைக்கி வச்சோம் இல்லையா, அப்படியே தலைய ஆரம்பிச்சிருச்சு. குச்சி தான் வச்சோம். இதில் குச்சி தான் ஒரு பேக்கெட் ஃபுல்லாக நம்ம நட்டு வச்சோம். அது அது அப்படியே வச்ச மேனிக்கே பறிச்சதுலேருந்து தலைய ஆரம்பிச்சிருச்சு கீரைகள். இது ஃபுல்லாக கீரை தலையுது. இந்த பழங்கள் இந்த பழங்கள் கிடச்சோன்னே நம்ம இதை வெறும் புளிக்குழம்பு வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கிராமப்புறங்களெல்லாம் இதை வைப்பாங்க. இதோடைய துவர்ப்பு தன்மை ரொம்ப நல்லாயிருக்கும். லைட்டான துவர்ப்பு தன்மை நல்லாயிருக்கும். இந்த பழங்களையும் திரும்ப ஊற்றி விட்டு நம்ம சீக்கிரம் கீரைகள் நிறைய உருவாக்கலாம். இதுலேயும் புதினா குச்சி தான் வச்சோம். இது கொஞ்சம் வெயில் கொஞ்சம் வெயில் பக்கத்தில் இருக்கனால சரியாக வரல. லைட்டாக வர்றதோடு கருகிருச்சு.